Hi friends, Sindhu Bhairavi சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்னேகா வந்து தீவிரமாக யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்படியாவது அந்த சிந்துவை பழி வாங்கி ஆகணும். சிந்து இருக்கிற எண்ணத்தினால தானே சிவா இப்படியெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். நானும் சிவாவுக்கு ஏதாவது ஒன்று இப்போ தொல்லைய பண்ணி அது மூலயமா அவனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமோ பிளான் போட்டு வச்சுட்டு இருந்தேன். அந்த ஒட்டுமொத்த பிளானையும் கெடுத்தது அந்த சிந்து தான். அந்த சிந்துவை சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லி ஸ்னேகா வந்து முடிவு பண்ணுறாங்க. உடனே ஸ்னேகாவுக்கு தெரிஞ்ச அடியாட்களுக்கு ஃபோன் பண்ணி சிந்துவோட ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பொண்ணை வந்து நீங்கள் கிட்னாப் பண்ணி வைக்கணும், நான் எப்போ விட சொல்கிறேனோ அப்போ தான் நீங்கள் விடணும். இங்கே பாருங்க, ஒருவேளை நீங்கள் மாட்டிக்கிட்டா கூட என் பேரை நீங்கள் சொல்லக்கூடாது. உங்களுக்கு எவ்வளோ பணம்னாலும் நான் கொடுக்குறேன். அவளுடைய கதையை ஒட்டு மொத்தமாக முடிச்சிடணும். எங்கே தேடி பார்த்தாலும் அவளுடைய இருக்க இடம் தடம் கூட எதுவும் தெரியக்கூடாதுன்றாங்க. மேடம், நீங்கள் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்களா, அதுக்கப்புறம் இது எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அவளை எப்படியெல்லாம் வந்து அணுவணுவாக கொல்ல போறன்றதை மட்டும் வேடிக்கை பாருங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. உடனே ஸ்னேகா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சிந்து, என் சிவாவை என்கிட்ட இருந்து பிரித்து அவளை மூலியமா வந்து என்ன எதிரி ஆக்கிட்டு இருக்கியா, உன்னை கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன். நாளைக்கு இவ்வளோ நேரத்துக்கு நீ உயிரோடவே இருக்க போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் சிவாவை எப்படி என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அவனை என் கைக்குள்ளே போட்டுக்கணுன்றது எல்லாம் எனக்கு தெரியும். அதுக்கு மேலே என்ன நடக்குன்றதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஸ்னேகா பயங்கரமாக திட்டமெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸ்னேகாவோட திட்டம் நிறைவேறுமா, சிந்துவோட உயிரை சிவா காப்பாற்றுவாங்களா இல்லைங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.